Trichy டிவிஎஸ் டோல்கேட் அருகே பவர் குரூப் நிறுவனத்தை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திறந்து வைத்தார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருச்சி மாநகர பொறுப்பாளர் அப்துல் காதரின் பவர் குரூப் நிறுவன திறப்பு விழா திருச்சி டிவிஎஸ் டோல்கேட் அருகே நடைபெற்றது. விடுதலை சிறுத்தை கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் புல்லட் லாரன்ஸ், கனியமுதன் ஆகியோர் தலைமையில் திருச்சி கரூர் நாடாளுமன்ற பொறுப்பாளர் தமிழ்நாதன் மற்றும் திருச்சி பாராளுமன்ற தொகுதி செயலாளர் தங்கத்துரை ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக தமிழக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு நிறுவனத்தை ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்து வாழ்த்தினார். இந்நிகழ்வில் மாவட்ட செயலாளர்கள் வழக்கறிஞர் கலைச்செல்வன், சக்தி ஆற்றலரசு, இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையில் மாநில துணை செயலாளர் அரசு, இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் மாநில செயலாளர் அப்துல் ரஹ்மான், மாநில துணை செயலாளர்கள் புரோஷ்கான், அஸ்ரப் அலி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மாநில அமைப்பு செயலாளருமான அப்துல் நாசர் மற்றும் சண்முகராஜ், அப்துல் ரஹீம், தேசிங்கு ஐயா மண்டலம், ஜெயினுலாபுதீன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர்.